ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பூச்சாண்டின்னு சொல்லிட்டு ஒரு Malaysian Tamil language horror thriller பார்த்தோம். அதில் இன்டர்வலோட நிறுத்திருப்பேன். இப்போ இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பாய்ஸ் எல்லாம் தீபகை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போவாங்க. பட் ஆனால் அங்கே தீபக்கு பதிலாக மல்லிகாவுமே சேர்த்து பார்த்துருவாங்க. மல்லிகா சாவவே இல்லை, அப்போ நம்மள்ட்ட பேசினது யாருங்கிற ஒரு டவுட்டோட இன்டர்வல் முடிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகா வந்ததுக்கு அப்புறம் நீங்கெல்லாம் யாரு, எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு சங்கருமே இந்த காயினை காட்டி இது உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிற மாதிரி கேட்கறான். அதை பார்த்தோன்னே மல்லிகா ரொம்ப பயப்படுறா. கட் பண்ணா உள்ளார காட்டுறாங்க. எல்லா விஷயத்தையுமே மல்லிகாட்ட சொல்லியிருக்காங்க. மல்லிகாவுமே குரு இறந்ததுக்கு I'm very sorry, என்னாலதான் அப்படி நடந்துச்சுன்னு நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றா. அதுக்கு சங்கருமே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு என் ஃப்ரெண்டு எப்படி செத்தான் தெரியணும், அதனால இந்த காயின் எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு கேட்கறான். மல்லிகாவும் அப்படியே பிளாஷ்பேக் ஆரம்பிக்கிறா. கட் பண்ணா டூ தௌசண்ட் நைனுக்கு போறாங்க. அப்ப மல்லிகா யூனிவர்சிட்டியில செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு ஆர்கியாலஜிலுமே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அவளோட ஃப்ரெண்டோட சேர்ந்து நிறைய மியூசியம் நிறைய இடத்துக்குலாமே போயிட்டு செக் பண்ணுவா. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு சொல்லி பார்ட் டைம்ல ஆர்கிடெக்சர் பத்தின ஒரு கோர்ஸ் படிக்கிறா. அந்த கோர்ஸ்ல அவங்க ஒரு வயலை கூட்டு போறாங்க. அந்த வயல்ல நிறைய தமிழ் மக்களோட பொருட்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. தமிழ் மக்கள் நிறைய பேர் மலேசியால வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுவும் இல்லாம பண்டைய காலத்துல இருந்தே நிறைய பேர் இருந்திருக்காங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. அந்த டைம்ல அவ அப்படியே வயலை சுத்தி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு இடம் மட்டும் ரொம்ப சேப்பா தெரியுது. சரி என்னன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பாக்குறா. அது வெடிப்பு வெடிப்பா இருக்கு. அதுக்கு நடுவுல ஏதோ தெரியற மாதிரி இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவ்வளவு கை விட்டு பாக்குறா. டக்குன்னு அந்த இடத்துல அவ கையை கிழிச்சு ரத்தமும் அதுக்குள்ளார போகுது. அதுக்குள்ளார ஒரு காயினுமே அவ எடுக்கிறா. சரி ஓகே, இது ஒரு பழமையான காயினா இருக்கு, இது நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு யார்ட்டையுமே சொல்லாம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறா. அதுக்கப்புறத்துல இருந்து அவளுக்கு ஒரு சில அமானுஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. பீரோல தான் அந்த காயின் வச்சிருக்கா. அந்த பீரோ தானாவே திறக்குது. அப்புறம் நைட் டைம்ல சலங்கை கட்டிட்டு யாரோ ரூம்குள்ளார வர்ற மாதிரி எல்லாம் தெரியுது. அப்புறம் அதை நான் பெருசா கண்டுக்காம சரி ஏதோ கேஷுவலா ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் எப்பவும் போல காலேஜ் போயிட்டு இருந்தேன். அந்த டைம்ல தான் நான் தீபக் பார்த்தேன். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னான். எனக்குமே அவனை பிடிச்சிருந்து நாங்க டேட் பண்ணியிருந்தோம். அந்த டைம்ல தான் என் ஃப்ரெண்டு சரோ சொன்னா அவன் கழுத்துல என்ன எச்சிங்கா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு. அந்த டைம்ல தான் ரூம்குள்ளார போயிட்டு நான் ட்ரெஸ் எல்லாமே கழட்டி பாக்கிறேன். என் உடம்பு பூரா அப்படியே தடிப்பி தடிப்பா கருப்பா இருந்தது. அதை நினைச்சு நான் ரொம்பவே பயந்து இருந்தேன். பட் ஆனா சரோ அதெல்லாமே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை மார்க்கெட் கூட்டு போனா. அங்க மார்க்கெட்டை பூரா சுத்தி இருந்தோம். அந்த டைம்ல ஒரு தாத்தா என்ன கூப்பிட்டாங்க. சரி என்ன என்ன கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு நான் சும்மா என்னன்னு சொல்லிட்டு போய் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, உன் பின்னாடி ஏதோ கருப்பு உருவம் தெரியுதுன்னு சொல்லிட்டு. என்னால அதை நம்ப முடியல. நானும் திரும்பி பார்த்தேன். பட் ஆனா எதுவுமே இல்ல. அதுக்கு அவர் சொன்னாரு, உன் பின்னாடி ஏதோ ஒரு கருப்பு உருவம் தெரியுது, உனக்கு தெரியாம இருக்கலாம், பட் ஆனா எனக்கு தெரியுது, நீ ஒழுங்கா நாளைக்கு என்னோட கோயிலுக்கு வாங்குற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. பட் ஆனா மல்லிகா அதை பெருசா எடுத்துக்காம அப்படியே லைஃப் போயிட்டே இருக்கா. ஒரு டைம் ஹாஸ்டல்ல சரோவுக்கு பர்த்டே வருது. சோ எல்லாருமே கொண்டாடுறாங்க. அந்த டைம்ல போட்டோ எடுக்கிறப்ப தான் மல்லிகா பின்னாடி ஒரு கருப்பு உருவம் தெரியுற மாதிரி இருக்கு. சரணா டாய்லெட்டுக்கு வந்துட்டு தன்னோட போனை ஆன் பண்ணி செல்ஃபி மோட்ல வச்சு பாக்குறா. அந்த டைம்ல அவளோட பின்னாடி ஒரு கருப்பு உருவம் தெரியுது. அதை பார்த்தோன்னே அவ பயங்கரமா பயப்படுறா. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து தூங்குறா. நைட்ல அவளோட ரூம்ல ஏதோ சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி என்னன்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா அவளோட கை கட்டாயி அந்த ரத்தத்தை ஏதோ ஒரு மிருகம் குடிக்கிற மாதிரி தெரியுது. பயந்து போயிட்டு சரோவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அவளும் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. சடனா சரோவோட கை அவளோட கழுத்தை போய் நெரிக்குது. அதே டைம்ல வெளில இருந்து சரோ கூப்பிடுறா, என்னாச்சு ஏன் அப்படி கத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்ப அவ கூட இருக்கிறது சரோ இல்லைன்னு சொல்லிட்டு அப்பதான் அவளுக்கே தெரியுது. இங்க இருந்து இந்த சரோவை தட்டி விட்டுட்டு வெளில போலான்னு பாக்குறா. பட் ஆனா அந்த கை விடாம அப்படியே இறுக்கிட்டே இருக்கு. சடனா தட்டி விட்டுட்டு வெளில ஓடிடுறா.
இதுக்கப்புறமும் சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொன்ன கோயிலுக்கு போறா. அங்க அந்த தாத்தாவும் வாமா வாமான்னு கூப்பிட்டு அப்படி உள்ளார உட்கார வைக்கிறாங்க. மல்லிகாவும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றா. அதுக்கு அந்த தாத்தா சொல்றாங்க, நீ ஏதாவது தப்பான ஒரு இடத்துக்கு போனியா, இல்ல யாருமே போகாத ஒரு இடத்துக்கு போனியா, அங்கேருந்து யாருக்கு சொந்தமானதையாவது தெரியாம எடுத்துட்டு வந்தியா, அதனாலதான் இப்படி நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நீ அந்த பொருளை எடுத்த இடத்துலயே வச்சுட்டு இதுக்கப்புறம் அந்த இடத்துக்கே போவாதங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அவன் சரின்னு சொல்லிட்டு அவளும் போக பாக்குறா. அந்த டைம்ல திருநூறு கொஞ்சம் கையில கொடுத்துட்டு முருகனோட வேல் ஒண்ணு கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு ஹாஸ்டல் வரா. அதே டைம்ல லைட் எல்லாமே பிளிக்கர் ஆகுது. யாரோ அவ கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. பட் ஆனா சகஜமா தான் வந்துகிட்டு இருக்கா. ஏன்னா முருகனோட வேல் இருக்கே, நம்மள எதுவும் பண்ணாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு சகஜமா வரா. ரூம்க்கு வந்ததுக்கு அப்புறம் கதவை சாத்தி திரும்புறா. ஒரு கருப்பு உருவம் அவளுக்கு பின்னாடி இருக்கு. அது கையில ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு மல்லிகாவை நெருங்கி வந்துகிட்டே இருக்கு. அவளுமே அந்த திருநீர் எடுத்து அந்த கருப்பு உருவத்து மேல போட பாக்குறா. பட் ஆனா சடனா கீழே போட்டுறா. அந்த கருப்பு உருவமா அந்த திருநீரை எடுத்து நெத்தியில பூசிக்குது. கையில வேலையுமே வச்சுக்கிட்டு என்கிட்ட வராத வராதுன்னு சொல்றா. அதுக்கு அந்த கருப்பு உருவமும் சுப்பனோட அப்பனை கும்பிடுற என்கிட்டயே இந்த வேலை காட்டுறியான்னு சொல்லிட்டு அந்த வேலை முறிச்சு விட்டுடுது. அப்புறம் மல்லிகாவும் பயங்கரமா கத்திட்டு கண்ணை திறக்கிறா. அந்த கருப்பு உருவம் மறைஞ்சிடுது. அதுக்கப்புறம் இந்த காயின் நம்ம கூட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தீபக் கிட்ட கொடுத்து அதே இடத்துல போய் போட்டுற சொல்லிடுறா. திருப்பி இப்ப ரியாலிட்டிக்கு வந்தா சங்கருக்கு ஒண்ணுமே புரியல. சுப்பனோட அப்பனா என்னன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே சுப்பன்னா முருகனை தான் சொல்லுவாங்க, முருகனோட அப்பனை கும்பிடுறவனா இருக்கலாம் ஒருவேளை. அதுக்கு சங்கருமே அவன் பேயினா எப்படி சாமியை கும்பிட முடியும்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோவுமே அவன் பேயா இல்லைன்னாங்கிற மாதிரி கேக்குறான். மல்லிகா மாரி உங்கள்கிட்ட நடிச்சது ஒரு வேளை தான் யாருன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட காட்டுறதா கூட இருக்கலாம். மல்லிகாங்கிற உருவத்துல அந்த கருப்பு உருவம் சொன்னுச்சு இல்ல, அது எங்க இறந்தன்னு சொன்னுச்சுன்னு கேக்குறான். அதுக்கு சங்கருமே யாருக்குமே தெரியாத நதியில மூழ்கி இறந்தங்கிற மாதிரி சொன்னுச்சு. அப்ப மல்லிகாவும் நானும் இந்த நதியில தான் எடுத்தங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு சங்கருமே ரொம்ப திட்டுறான், நீங்க முதல்ல வயல்ல இருந்தானே சொன்னீங்க, இப்ப என்ன நதியில சொல்றீங்கன்னு கேக்குறான். அப்பதான் மல்லிகாவும் லேப்டாப்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொல்றா. இந்த வயல்ல இருந்த இடம் முன்னாடி கடாரம்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கான். அந்த கடாரம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி துறைமுகமா இருந்திருக்கான். அந்த இடத்துல இருந்தா நிறைய இரும்பு பொருட்கள் வந்து பல நாடுகளுக்கு சப்ளை பண்ணிருக்காங்க. பல தமிழ் அரசர்களுமே இங்க வந்து வாழ்ந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. பட் ஆனா காலப்போக்குல அந்த துறைமுகம் அழிஞ்சு அழிஞ்சு அந்த நதி எல்லாமே வத்தி வத்தி அது ஃபுல்லா வயலாவே மாறிடுச்சுன்னு சொல்றான். இதெல்லாமே கேட்டுட்டு நம்ம ஹீரோவும் சொல்றான், எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அந்த காயின் இருக்கிற இடத்துல அந்த கருப்பு உருவம் கூட இறந்துருக்கலாம், அதை தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த மல்லிகா மூலமா நமக்கு மெசேஜ் பண்ணிருக்கு, நம்ம வந்து இவ்வளவு பார்க்கணும், இவள்கிட்ட இருந்து அந்த காயின் எங்க இருந்ததோ அந்த இடத்துல போய் வைக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அதை தடுக்க நினைச்ச உங்க ஃப்ரெண்ட் குருவுமே அதனாலதான் கொண்டு இருக்குங்கிற மாதிரி சொல்றான். இதெல்லாமே சங்கர் கேட்டது, இது எங்கிட்ட டேரக்டாவே சொல்லிருக்கலாம்ல, நாங்க என்ன பண்ணாம போயிடுமான்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே இதுக்கான விடை நம்ம அங்க போனாதான் தெரியுங்கிற மாதிரி சொல்றான். மல்லிகா கிட்டயும் எங்களை அங்க கூட்டு போங்கிற மாதிரி சொல்றான். அப்ப தீபக்கும் பயங்கரமா கத்துறான், மல்லிகா நீ இப்படி நடந்ததெல்லாம் என்கிட்ட முதல்ல சொல்லவே இல்லை, இதுக்கப்புறம் நீ அங்க போறதெல்லாம் ரிஸ்கான விஷயம், போவேணாங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டோன்னே சங்கர் டக்குன்னு தீபக்கோட மூஞ்சிலே ஒண்ணு வச்சிடறான். ஒழுங்கா அந்த காயினை போய் இருந்த இடத்துல வச்சிருக்கலாம், அதை விட்டு ஏன்டா ஏன்டா கொடுத்தேன்னு சொல்லிட்டு அடிச்சிடறான். அப்புறம் ஓரளவு நம்ம ஹீரோ ரெண்டு பேருமே சமாதானப்படுத்திடுறாங்க. அந்த டைம்ல அவருக்கு போன் வருது, அவங்க அப்பா தான். ஏன்னா ஆல்ரெடி இந்த காயினோட போட்டோவை அவங்க அப்பாவுக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாத்தையும் பூந்து விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க. அவங்க இப்ப போன் பண்ணி உனக்கு இந்த காயின் எங்க கிடைச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
அதுக்கு ஹீரோவுமே அதெல்லாம் முதல்ல இருக்கட்டும்பா, இந்த காயின் முதல்ல எந்த வருஷத்தோடதுன்னு கேட்கிறான். அதுக்கு அவருமே இது நம்ம காலத்தோடது கிடையாது, பழைய காலத்தோடது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்றாரு. எக்ஸாக்டா சொல்லணும்னா இது பாண்டிய மன்னர்கள் யூஸ் பண்ண காயின் மாதிரி இருக்கு, ஏன்னா அதுல ரெண்டு மீன் சிம்பிள் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவும் திருப்பி திருப்பி பாக்குறான், ஒன்னும் தெரியல. அப்ப அவங்க சொல்றாங்க, இது நீ கீழ் வாக்குல பார்க்காத, சைடு வாக்குல பார்த்தா தெரியும்னு சொல்றாங்க. ஹீரோவும் அப்பதான் திருப்பி பாக்குறான், அவனுக்கு அப்பதான் தெரியுது ரெண்டு மீன் சிம்பிள். அதுவும் இல்லாம அந்த காயினை திருப்பினா ஒரு மனுஷன் கம்பு வச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. அதை பத்தி என்னன்னு கேக்குறப்போ அதுக்கு அவருமே இது எனக்கே ரொம்ப புதுசா தான்ப்பா இருக்கு, இந்த மாதிரி காயின்ஸ் நான் எதையுமே பார்த்தது இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஹிமாலயாஸ்ல இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் இந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒருவேளை அவங்களோட தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அந்த வயலுக்கு போறாங்க. மல்லிகாவும் கரெக்டா இடம் சொல்றா, கரெக்டா அந்த வயலுக்குமே போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு போனோம்னா மல்லிகாவுமே அந்த காயினை எடுத்துட்டு போயிட்டு அந்த சேப்பு கலர் இருக்கக்கூடிய அந்த மண்ணு மேல வச்சுட்டு வந்துடுறா. அதே டைம்ல நம்ம ஹீரோவுமே அந்த காயினை போய் எடுத்துட்டு அந்த இடத்த போய் நோண்டுறான். சங்கரும் ஏன் சார் இதை நோண்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறான். இல்ல இதுக்குள்ளார ஏதோ இருக்குன்னு தோணுது, அதனால நான் செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நோண்டுறான். தீபக்கும் இடத்த காட்ட சொன்னீங்க, நாங்க வந்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க வேணாம்னு சொல்லிட்டு மல்லிகாவை கூட்டு போயிடுறான். சங்கரும் அந்த இடத்த நோண்டிட்டு இருக்கான், ஹீரோவுமே சேர்ந்து நோண்டுறாங்க. ஒரு டைம்ல அந்த இடத்துல ஒரு மண்டோடுமே தெரியுது, கரெக்டா அந்த இடத்துல மழையுமே பெய்யுது. சங்கரும் சார் இதுக்கப்புறம் இங்க இருக்க வேணாம் போலாங்கிற மாதிரி சொல்றான். பட் ஆனா ஹீரோ நோண்டிக்கிட்டே இருக்கான். சரின்னு சொல்லிட்டு அவனுமே நோண்டுறான். அந்த இடத்துல ஒரு நங்கூரம் இருக்கு. அந்த நங்கூரத்து மேல கட்டப்பட்ட நிலையில ஒரு எலும்பு கூடுமே இருக்கு. இது பண்டைய கால மன்னர்களோட தான் இருந்ததுன்னா இவ்வளவு வருஷமா இந்த எலும்பு எப்படி மக்கி போகாம இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே டைம்ல அன்பும் ஒரு மம்முட்டி எடுத்து சங்கர் தலையில அடிக்க பாக்குறான். டக்கு நம்ம ஹீரோ தட்டி விட்டுறான். சங்கரும் ஏன் சார் அன்பு நான் கீழே தள்ளி விட்டீங்கன்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோவுமே அன்பு நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லிட்டான்னு கேக்குறான். அன்பும் அதே டைம்ல பிளாஷ்பேக்ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு காட்டுறான். அன்னைக்கு குருவும் சங்கர் குடிச்சிட்டு வந்த அன்னைக்கு காலையில அன்பு திருப்பி தான் மட்டுமே விளையாண்டுருக்கான். அவனுக்கு தன்னோட கால் திருப்பி வரணும்னு சொல்லிட்டு ஆசை, அதனால என்னோட காலை திருப்பி வர வைப்பியான்னு சொல்லிட்டு கேக்குறான். மல்லிகா நினைச்சிட்டு தான் அவன் கேட்டிருப்பான், அதனால மல்லிகாங்கிற பேர்லயே நானும் சொல்றேன். அதுக்கு மல்லிகாவுமே எனக்கு ரெண்டு கால் பிராணி வேணும்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு அன்பும் ரெண்டு கால் பிராணி தானே நான் கொடுத்துறேன்னு சொல்றான். அதுக்கு அதுவுமே எனக்கு மனித உடல் தான் வேணும்னு சொல்லுது. அன்பும் அதே டைம்ல உன்னை எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு கேட்கிறான். ஒரு ஒரு நிமிஷம் அவனை அப்படியே நடக்க வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அன்பும் அதை நம்பிடுறான். அதுக்கப்புறம் ஈவினிங் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. குருவும் சட்டுன்னு தூக்கி போட்டுடுறான்ல அந்த காயினை. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளார எடுத்துட்டு வர்றது பாத்தீங்கன்னா அன்பு தான். அன்பு திருப்பியும் விளையாடுறான், என்னோட காலை கொடுக்க வைக்கிறதுக்கு எந்த உடல் உனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறான். அப்ப சங்கர் அப்படியே நிறுத்திட்டு இதுக்காக என்ன குருவை கொன்ன, வேற யாரையாவது கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு அன்பும் நான் குருவை கொல்லடா, நான் நைட்ல இந்த காயினை எடுத்து விளையாண்டு இருந்தேன், அந்த டைம்ல குரு வந்துட்டான், குருட நான் கெஞ்சின இந்த காயினை எதுவும் பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவனுமே இந்த காயின் இருந்தா தானே விளையாடுவேன்னு சொல்லிட்டு டாய்லெட்டை போய் ஃப்ளஷ் பண்ண போனான். நான் அவனை பண்ணாத பண்ணாதன்னு காலை பிடிச்சி கெஞ்சினேன், அப்புறம் அவனை தட்டி விட்டுட்டேன். திருப்பி நான் அந்த காயினை தேடி இருக்கிறப்பன்னு தெரிஞ்சது அவன் சிங்கில இடிச்சு இறந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் அழுதேன், ஆனா அங்க நான் இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சா தப்பாயிடுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன்னு சொல்றான். அப்ப சங்கருமே என்ன எதுக்கு நீ கொல்ல நினைச்ச, அப்ப என்னதான் அந்த ரெண்டு கால் பிராணியா நீ நினைச்சியான்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு அன்பும் என்னடா பண்றது, எனக்கு கால் இல்ல, அது எனக்கு கால் கொடுக்குறேன்னு சொன்னிச்சு, அதை நம்பிதான் நான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்றான். அதுக்கு சங்கரும் உனக்கு கால் கொடுக்கும்னா எனக்கு நாலு நம்பர் கொடுக்கும், என்ன பணக்காரன் ஆக்கும்லன்னு சொல்றான். சடனா அந்த மம்முட்டி எடுத்து நம்ம ஹீரோ மூஞ்சிலே வச்சு அடிச்சிடறான். அண்ணா இங்க ரெண்டு கால் பிராணி தானே கொடுக்கணும், யாரை வேணாலும் கொடுக்கலாம்ல, நம்ம சாரை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றான். அதே டைம்ல அந்த எலும்பு கூடு கட்டி இருக்கக்கூடிய செயினை பயங்கரமா அடிக்கிறான். ஒரு சர்டன் டைம்ல அந்த செயினை வந்து எலும்பு கூடு தண்ணியில முழுகுது. அப்புறம் சங்கரும் அன்பும் வெளில வந்துடுறாங்க. ஹீரோவுமே வெளில கூட்டு வந்துடுறாங்க. சடனா அந்த தண்ணியில இருந்து அந்த கருப்பு உருவம் வெளில வருது மனித உடல்ல. அது வெளில வந்தோன்னு பயங்கரமா டான்ஸ் ஆடுது. வெளில வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல நான் கேட்ட உடல் எங்கன்னு சொல்லிட்டு கேக்குது. அதுக்கு அன்பும் சங்கரும் சேர்ந்து ஹீரோவை கை கட்டுறாங்க. ஹீரோவை பார்த்தோன்னா அது நெஞ்சோட சேர்த்து அப்படியே அணைச்சிக்குது. நீ எனக்கு கிடைச்சிட்ட கிடைச்சிட்டேன்னு சொல்லுது. அப்ப ஹீரோவுமே ஏஞ்சி நீ யாருன்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்பதான் அந்த உடல் சொல்லுது, ஒரு காலத்துல அரசர்கள் எல்லாமே திருநீர் அழிஞ்சாலே தண்டனை கொடுப்பாங்க. ஆனா அந்த டைம்ல நாங்க உடம்பு பூராவே திருநீர் அணிஞ்சிருந்தோம். அதனால அந்த அரசன் என்ன நங்கூரத்துல கட்டி தண்ணியில இறக்கிட்டான். அதுல இருந்து நான் வெளில வரணும்னு துடிச்சுக்கிட்டே இருந்தேன். இத்தனை காலம் கழிச்சு இப்பதான் நடந்திருக்குன்னு சொல்றான். இப்ப புரியுதா, அவன் ஒரு சிவனடியன், சிவனுக்காக தான் அவன் வெளில வந்திருக்கான். தன்னோட நாடான பாண்டிய நாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு தூரம் வேலைகள் பண்ணியிருக்கான். இப்போ ஹீரோவை பார்த்து சொல்றான், நம்ம நாட்டுக்கு போலாமான்னு சொல்லிட்டு. சடனா கட் பண்ணி காட்டினா அந்த கருப்பு உடல் நம்ம ஹீரோக்குள்ளார போயிடுச்சு. ஹீரோக்குள்ளார போனோம்னா பயங்கரமா சிரிக்குது, நான் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லுது. அப்ப சங்கரும் எனக்கு நாலு நம்பர் கொடு, அண்ணனுக்கு கால் கொடுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் இந்தா இந்தான்னு சொல்லிட்டு மண்ணை அள்ளி அப்படியே கையில கொடுக்குறான். அதுக்கு சங்கருமே அதை நினைச்சு சிரிக்கிறான், எனக்கு காசு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்ட்டு. பக்கத்துல அன்பும் படுத்துக்கிட்டு இருக்கான். அவன் காலில் சேத்த போட்டு தேய்க்கிறான். அன்பும் எனக்கு கால் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறான். பட் ஆனா எல்லாமே ஒரு பிரம்ம தான், அவங்களுக்கு எதுவுமே நடக்கல. கட் பண்ண ஒரு ஒரிஜினல் பேட்டியை காட்டுறாங்க. பூச்சாண்டி பூச்சாண்டின்னு சொல்லி பல காலத்துல எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா பூச்சாண்டிங்கிறது பயங்கரமான ஒரு விஷயம்லாம் இல்ல. சிவனோட அடியர்களை ஆண்டின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது காலப்போக்குல பூச்சாண்டின்னு சொல்லிட்டு மாறிட்டுன்னு சொல்றாங்க. அதையுமே கட் பண்ணா நம்ம ஹீரோ பிளைட்ல காட்டுறாங்க. அவன் கையில அந்த காசு இருக்கு. அவன் தமிழ்நாட்டை நோக்கி வரான். அதோட அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் சொன்னேன்ல, இதுல வந்து அந்த ஹாஸ்டல்ல நடந்த விஷயம் எல்லாமே உண்மையாவே நடந்திருக்கு. ட்ரூ இன்சூரன்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க, லைக் ரோமாஞ்சம் மாதிரியே. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற யாராவது தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.